ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எல்லாரோட வாழ்க்கையிலையும் பஞ்சமே இல்லாத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தான் பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை முளைக்கும். லைன் கட்டி வரிசையாக பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு முடிவே இல்லையா? அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பிரச்சனையிலேருந்து ரெஸ்ட் கிடைக்காதான்னு புலம்புறவாளுக்காக தான் இந்த பதிவு. முன்னொரு காலத்தில் ஒட்டகம் மேய்க்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் தினமும் ஒட்டகங்களை மேய்ச்சிட்டு ஒட்டக கூடாரத்தில் கொண்டு போய் கட்டிடுவான். அவன் எப்போ பாரு வாழ்க்கையில் தனக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றின கவலையிலேயே ஆழ்ந்திருப்பான். ஒரு நாள் நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கிறது, வாழ்க்கையில் துன்பம்னு ஒன்று இல்லாமல் இன்பம் மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டே சாலையோரமாக நடந்துட்டு இருந்தான். அப்போது வழியில் ஒரு முனிவரை பார்க்குறான். அவர்கிட்ட போய், சாமி, எல்லாருக்கும் வாழ்க்கையில தான் பிரச்சனை இருக்குது, ஆனால் எனக்கு மட்டும் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது சாமி, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த முனிவர் அவனை பற்றின தகவலெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யு அப்படின்னார். சொல்லுங்க சாமி, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னா. இன்னைக்கு ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடி ஒட்டகம் இருக்கிற கூடாரத்துக்கு போ, அங்கே கட்டி இருக்கிற ஒட்டகங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குங்கிறத உத்துப்பாரு. எல்லா ஒட்டகமும் ஒன்று விடாமல் படுத்ததுக்கு அப்புறம்தான் நீ தூங்க போகணும், அது வரைக்கும் முழிச்சுட்டு தான் இருக்கணும்னு சொல்லி அனுப்பினார். அந்த ஒட்டகங்களை மேய்க்கிறவன் ராத்திரி ஒட்டகங்கள் இருக்கிற கூடாரத்துக்கு போனான். எல்லா ஒட்டகத்தையும் பார்க்குறான். அங்கே இருந்த ஒட்டகங்களில் சில ஒட்டகங்கள் தானாகவே படுத்துட்டுடுத்து, சில ஒட்டகங்களை அவன் கட்டாயப்படுத்தி படுக்க வச்சான். ஆனால் அவனால் எல்லா ஒட்டகங்களையும் ஒன்றா படுக்க வைக்க முடியல. ஒரு ஒட்டகத்தை படுக்க வைக்கிறதுக்குள்ளே இன்னொரு ஒட்டகம் எழுந்து நின்றுக்கும். கடைசி வரைக்கும் அவனால் எல்லா ஒட்டகத்தையும் படுக்க வைக்கவே முடியல. அதனால் அவன் அன்னைக்கு ராத்திரி பூரா தூங்கவும் இல்லை. மறுநாள் கார்த்தால முனிவரை பார்க்குறான். நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். முனிவர் சிரிச்சுண்டே, உன்னோட பிரச்சனையும் ஒட்டகத்தை படுக்க வைக்கிறதுக்கு சமந்தான். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தானாகவே முடிஞ்சிடும், சிலதை நாம் போராடி தான் முடிச்சு வைக்கணும். அப்படி நாம் செஞ்சாலும் அந்த நேரத்தில் இன்னொரு புதுசாக ஒரு பிரச்சனை எழுந்து நிற்க தான் செய்யும். இதையெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் தூக்கமே இல்லாமல் போயிடும். அதனால் பிரச்சனைகளை பற்றின சிந்தனைகளை முதல்ல தூக்கி எறி, வரது வரட்டும்னு தைரியமாக உன்னோட வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்துட்டே இரு. பிரச்சனைகளை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருந்தாலே துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி நடை போடுறதுக்கு பேர் தான் வாழ்க்கை. அதை பற்றி சதா சிந்திச்சுட்டு இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வச்சாராம். இது புரிஞ்சா எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.